உணர்வுகளை வார்த்தைகளால் விவரிக்கும் முன்னரே புரிந்து கொள்ளும் உறவு கிடைப்பது வரம். அர்த்தமில்லாத ஒரு சில காரணத்தினால் அர்த்தமுள்ள ஆயிரம் சந்தோஷங்களை நம் வாழ்வில் தொலைத்து விடுகின்றோம். காதலிக்க கண் அவசியமில்லை, நேசிக்கும் இதயம் இருந்தால் காதல் பிறக்கும். ஆசைக்கும் அன்புக்கும் சிறு வித்தியாசம்தான். இதயத்தில் இடம் கொடுத்தால் ஆசை, இதயத்தையே கொடுத்தால் அதுதான் அன்பு. சிலரிடம் பேசினால்தான் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தாலே நிம்மதி. காதலித்து பார், உன் விழிகள் சிந்தாத கண்ணீரையும் உன் இதயம் சிந்தும். அன்பை விட இவ்வுலகில் அழகு ஒன்றுமில்லை. நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடு. யார் உனக்காக வாழ்கின்றார்களோ அவர்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே.